ஒரு ஸ்கேம்ன்னு கோர்ட் சொல்லல.
நீங்க வந்து
இப்போ எம்டி அவர் வெளிய வராரு. வெளிய வந்துட்டு இன்னும் ஸ்கேம்ன்னு தீர்ப்பு வரல.
ம்.
நான் வந்து என் மக்களுக்கு பே அவுட் குடுக்கலாம். பெண்டிங் இருக்கவங்களுக்கு பே அவுட் குடுக்கலாம்னா
முடக்கணும்ல ஒரு நிமிஷம். முடக்கணுங்கிறத கவர்மெண்ட் எல்லாமே முடக்கிடுவாங்க.
ஓகே.
ஆப் பேன் பண்ணியாச்சு, ஹப் எல்லாம் வந்து நீ நடத்த முடியாது, இது எல்லாத்தையுமே கவர்மெண்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அது ம். ம்.
கேஸ் தான் டிலே ஆகும், ரன் பண்றதுக்கு வாய்ப்பு.
ம். ஓகே. இப்ப அவர் வெளிய வந்து ரன் பண்றதுக்கு சான்ஸ் இல்லன்னு சொல்றீங்க. அதே மீறி ரன் பண்ணிட்டாங்க அப்டின்னா என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க?
இது உங்களுக்கு இது இந்த கேள்வி விதண்டாவாத கேள்வியா வேணாலும் வைக்கலாம்.
ம்.
ஆனா இப்ப நான் இதே கேட்கல, அப்ப ரன் பண்ண முடியலன்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
ம். இல்ல நான் வந்து இப்ப வந்து நல்லா ஒரு கம்பெனிய வந்து நான் ம்.
நான் நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நீங்க கேட்கிற அதே கேள்வி நான் இன்னொரு சைட்ல இருந்து கேட்கிறேன்.
ம். ம்.
ரன் பண்ண முடியலன்னா என்ன என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க.
ம். நான் வந்து கம்பெனிக்கு வந்து கேஸ் போட்டு பிரச்சனை எதுவும் நான் பண்ணலீங்களே! கம்பெனிய வந்து நான் எந்த ஒரு பாதிப்பும் குடுக்கலையே!
நான் பிரச்சனை இல்லைங்க பிரதர்.
ம்.
உங்களுக்கு இது வந்து என்னன்னா, நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இதை நம்ம நமக்கு நமக்கு ஒரு புரிதல் இருக்கு.
ம்.
அந்த புரிதலை வச்சு இது நல்ல நிறுவனம்னு பேசுவோம்.
ம். ம்.
என்ன வேணாலும் பேசிட்டோம். நான் வந்து ஆனா தூங்கிட்டே தான் இருப்பேன்.
ம்.
நான் இது நல்ல நிறுவனமே தான் சொல்லிட்டு இருப்பேன்னா எப்படி இது சாத்தியம்?
ம். ம். கரெக்ட். இப்போ இப்போ நம்மளோட உங்களோட மோட்டிவ் என்னன்னா
நீங்க வந்து என்னோட எங்கூட நீங்க ஒரு நிமிஷம், எங்கூட கோர்ட் ஒரு நிமிஷம், எங்கூட நீங்க வந்து ரெட்டு போடும்போது கோர்ட்டுக்கு வரேன்னு சொன்னீங்க, கரெக்டுங்களா?
ம். ம். கோர்ட்டுக்கு வரேன்னு சொ கரெக்ட் ஆமா வரேன்னு சொன்னேன்.
கரெக்டுங்களா இல்லைங்களா? ஏன் ஏன் நீங்க வந்து ஒரு இஓடபிள்யூ அதிகாரிகிட்ட போய் இது வந்து மோசடியா என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
நீங்க நியாயமானவர் இல்ல, நீங்க நியாயமானவர் தானே?
இல்ல எனக்கு வந்து ம், ம். இல்ல எனக்கு இத எப்படி கான்டாக்ட் பண்ணணும்னு தெரியாது. நீங்க சொன்னீங்கன்னா, அடுத்து நான் எப்படி மீட் பண்ண ம்.
நான் ஒரே ஒரு கேள்வி, பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இது மோசடி.
ம். Okay, okay. Okay.
Chennai என் கூட ஹைகோர்ட்டுக்கு வரேங்கிறீங்க, உறுதியா வாங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ம், ம், ம்.
நீங்க கிளம்ப ஒரு ரிட்டு வந்து என்னோட என்னோட அட்வொகேட் வந்து ரிட்டு போடுறாங்க, போய் பாருங்க.
ஆ. ஓகே, ஓகே, ஓகே.
ஓகே. ரெண்டாவது, இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவுக்கு போய் நீங்க ஒரு நாலு பேர்த்த சென்னையில இருந்து கூப்பிட்டுட்டு போய் சார் இது மோசடியா என்னன்னு கேட்கறதுக்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்?
ம். ஐயோ! தயக்கம் இல்ல. ஏன் நான் இப்ப தான் பேசினேன். நீங்க நேத்து தான் உங்ககிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு.
நீங்க அதை பண்ணுங்க, அதை பண்ணி இல்ல நீங்க நீங்க ஒரு நிமிஷம்,
நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு சொன்னேன். நான் போய் டைரக்ட்டா அவர போய் பார்க்கிறேன். ம்.
நீங்க நல்லவர்னா கண்டிப்பா அதை பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்போ என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, கரெக்டுங்களா?
ஓகே. ம். ஆமா. மனு குடுத்தாங்க.
இஓடபிள்யூல சிஎம் செல் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்.
என்ன ஆச்சுன்னு தெரியுங்களா?
ம். ம். தெரியல. இன்னும் ஆக்ஷன் எதுவும் எடுக்கல.
தெரியுங்களா தெரியாது?
அப்படியே நிக்குது அப்படிங்கிற மாரி கேள்விப்பட்டேன். ம்.
இல்ல, அது உங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
அந்த ஈரோட்ல எடு எடுத்துக்காட்டுக்கு ஈரோடு ஈரோட்ல கிரைம்ல இருக்கிற அத்தனை யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வர சொல்லி இது இந்த நிறுவனத்தை இந்த நிறுவனத்துக்கு அது இது கோர்ட்ல வந்து கேஸ் போயிட்டு இருக்குது, அதை நான் இந்த நிறுவனத்தோட அட்வொகேட்ஸை வச்சு நாங்க வந்து குவாஷ் பண்றது, இது பொய் வழக்குனா குவாஷ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு அவங்கள திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க.
ம். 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 ஓகே. ஓ! நீங்க குவாஷ் அந்த இது.
இதை அவங்க ஆமா, அத அவங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்றதுக்கு, இந்த கேஸை க்ளோஸ் பண்றதுக்கு இந்த எஃப்ஐஆர், இந்த இப்ப போலீஸ் வந்து கொடுத்தது, இது எல்லாத்தையும் எஃப்ஐஆர் எல்லாம் போட்டு அவங்க வந்து அந்த அந்த கம்ப்ளைண்டையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம், ம். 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 ம்.
இது வந்து மோசடி, இந்த கேஸ் வந்து இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் வந்து இவங்க கொடுக்கறதுல எதுலையுமே முகாந்திரம் இல்லை, இந்த நிறுவனம் மேல இப்படி இவ்வளவு வழக்குகள் இருக்கு, ஒவ்வொரு வழக்கும் இங்க நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஓ! ரைட். ம். ம், ம். ம், ம். ம், ம், ம். ம், ம். ஓகே. இப்போ நம்மளோட அ உங்களோட விஷன் என்னன்னா, மக்கள் வந்து ஏமாறக்கூடாது. எந்த மக்களும் வந்து பாமர மக்கள் வந்து பாதிப்படையக்கூடாது.
ஆமா,
அப்படிங்கிற மாரி நீங்க சொல்லியிருந்தீங்க கரெக்ட்டுங்களா?
எக்ஸாக்ட்லி.
இப்ப வந்து எனக்கு என்னன்னா, அப்படி சொல்ற நீங்க வந்து இந்த கம்பெனி மேல கேஸ் போடுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே உள்ள இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா,
டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. அவங்க கிட்டலாம் வந்து முதல்ல ஒரு இந்த மாரி ஒரு மீட்டிங்கோ ஏதாவது ஒண்ணு வச்சு, இந்த மாரி நான் கேஸ் போடப் போறேன். உங்களோட அமௌண்ட்ட நீங்க வந்து கேளுங்க. இல்லன்னா வந்துட்டு அ நீங்க இப்படி சடனா கேஸ் போட்டு கம்பெனி ஸ்டாப் ஆச்சுன்னா, இத நம்பி கிட்டத்தட்ட ஒரு ப மூணு லட்சம் பேர், நாலு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே.
இல்ல இது இது உங்களுக்கு புரி உங்களுக்கு உங்களுக்கான புரிதல் வந்து இல்லை.
ம். ம்.
என்ன அப்படின்னா, பல வழக்குகள் நாங்க வந்து இதை எடுத்து இந்த மோசடி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பல வழக்குகள் எடுத்து நாங்க வந்து மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கோம், சட்ட ரீதியா என்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கோம்.
ஓகே. ம். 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 ம், ம்.
அதுல இருந்து பாடம் என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்து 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 நடந்துகிட்டே தான் இருக்கு.
ஓகே.
அப்ப நாங்க என்ன யோசிச்சோம்னா, ஒரு மோசடியாச்சு இதுக்கு முன்னாடியே வந்து நிப்பாட்டி, அதாவது மோசடி நடக்கிறதுக்கு முன்னாடியே நிப்பாட்டி காமிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்.
ம். ம். ஓகே.
அப்படி ஒரு மோசடி, பெரிய மோசடி எடுக்கும்போது கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வந்து நூறு மோசடி நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு ஒரே எம்எல்ஏ மோசடி நூறு மோசடி நடந்துட்டு இருக்கு.
இப்போ ஓகே. ஆம், ஆம். ம், ம். ம். ம்.
ஆனா இதுல ஒரு ஆயிரம் மோசடியில ஏதாவது ஒரு ரெண்டு மோசடி தான் இந்த ஆயிரம் கோடிக்கு மேல ஐநூறு கோடிக்கு மேல போறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு கேஸ் தான் போகும்.
ம், ம். Okay, okay. ஆ.
இந்த கேஸ் வந்து நாங்க என்ன என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது நாங்க விட்டு இருந்தோம்னா ரெண்டு வருஷத்துல பத்தாயிரம் கோடி மோசடியா போயின்னு இருக்கும்.
ஓகே.
ஓகே, ஆனா அதை முன்னே தடுத்தனால எங்களுக்கு தெரியும் பாதிக்கப்பட போறவங்க இருக்க போறாங்க.
ம். ம்.
ஆனா
இப்போ நீங்க ரெண்டு வருஷம் விட்டீங்கன்னா, பத்தாயிரம் கோடி இது பிசினஸா தானே போய் நிக்கும். இன்னும் மக்கள் நெறைய பேர் இருப்பாங்க. அடுத்து இந்த ரெயின்போ பிளான், ரீபர்ச்சேஸ் இதெல்லாம் உள்ள கொண்டு வராங்க. ம்.
முதல் கேள்விக்கே போயிடலாம் அப்போ. இது நம்ம ஏன்னா அந்த முதல் கேள்வியே உங்களுக்கு புரிதல் இல்லாதப்ப நான் எப்படி அஞ்சாவது கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்?
ம், ம். இ சரி எனக்கு புரியல அப்படின்னே வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க வந்து இந்த நிறுவனத்த நீங்க வந்து எதுவுமே பண்ணல. அப்படின்னு நீங்க விட்டிருந்தீங்கன்னா, இந்த நிறுவனம் ரன் ஆயிட்டு இருந்திருக்குமா இல்லையா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லைங்க, இல்ல இல்ல கிடையாது. உங்களுக்கு வந்து மோசடி இதுல என்ன மோசடிங்கிறதே நான் என்ன எதனால மோசடின்னு சொல்றேன் அதை சொல்லுங்க.
ம்.
இவ்வளவு நாள் நாற்பத்தி ஆறு நிமிஷம் பேசி
அதான். டவுன்லைன் ஆமா. டவுன்லைன் வந்து டவுன்லைனோட அமவுண்ட் எடுத்து மேல இருக்கிறவங்களுக்கு குடுக்குறாங்க. மனி ரொட்டேஷன் நடக்குது. அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
அப்புறம் ஒரு வருஷத்துல நடந்தாலும் அதேதான், அஞ்சு வருஷத்துல நடந்தாலும் அதே தானுங்க.
கம்பெனிக்கு புராஃபிட் நடந்துட்டு இருக்கு. அவங்க இன்கம் சோர்ஸ் எல்லாமே சொல்றாங்க. அதே மாரி பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் மட்டுமே கம்பெனி விஷயம் இல்ல.
பிரதர், பிரதர்,
இப்போ ம்.
நிமிஷம். யூடியூபர்ல ரெண்டு வகை இருக்கு. ஒரு யூடியூபர் என்ன அப்படின்னா, நான் சொல்றதா கரெக்ட்னு சொல்லிட்டு இது பண்றது, ஓகேங்களா?
ம். ம்.
இன்னொரு யூடியூபர் ரெண்டு தரப்பையும் கேட்டு எது நியாயமோ அதை சொல்றது, ஓகேங்களா?
ம். ஆமா, ஆமா.
நீங்க எந்த ரகம்?
ம். நான் வந்து அதான் உங்க சைடு தான் கேட்கிறேன். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா? ரெண்டு வருஷம் வந்து நான் ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம் விடுறேன்னா, இது பத்தாயிரம் கோடி ம்.
நான் நான் கேட்கறேன், உங்களுக்கு இது இது ஸ்கேம்னு புரியுதா புரியவே இல்லையா? அது புரியலைன்னா அடுத்த கேள்வி நீங்க போறதே வீண் பிரதர்.
ஸ்கேம்ன்னு நான் ம். ம், ம், ம்.
உங்களுக்கு ஏபிசிடியே புரியலைன்னா நான் பேராகிராஃபை கொடுத்து படின்னு சொன்னா எப்படி படிப்பீங்க?
ம். ம். அ அதாவது ஆக்சுவலா ஏபிசிடி எனக்கு புரியுது. நீங்க இப்ப பிரெஞ்சு, ஸ்பானிஷ் அந்த மாரி கொண்டு வரீங்கன்னு நான் சொல்றேன். மோஸ்ட் ம், ம், ம்.
பிரெஞ்சு ஸ்பானிஷ் எல்லாம் கொண்டே வரலைங்க. இது ஸ்கேமுக்கு என்ன ஸ்கேம், எதனால ஸ்கேம்னு சொல்லி சொல்றேன்.
ம்.
இது இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க, இதுல இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நல்ல கம்பெனி.
ம். ம். ம்.
இதெல்லாம் பண்ண கிடையாது, இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டிலேயே வந்திருக்கும், மந்த்லி ரிட்டர்ன்ஸ்லயே வந்திருக்கும், அது எதுவுமே வர கிடையாது.
ம். ம். ம்.
இது எதுவுமே நாங்க கட்டுக்கதைகள் சொல்ல, எல்லாத்துக்கான லெட்டரும் நாங்க வந்து ஃபேஸ்புக்லயே போட்டிருக்கோம், சோசியல் மீடியாலேயே, ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாத்தோடது போட்டிருக்கிறோம்.
ம். ம். ஓகே. ஆனா அவங்க ஜிஎஸ்டி பே பண்ணியிருந்தாங்க இல்லையா? ம். ம், ம்.
இது எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த அறுபது பக்கத்துல ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடின்னு இன்னைக்கு அவங்க சொல்றாங்க.
ம்.
பிப்ரவரி மாசம் நாங்க வந்து அறுபது பக்கம் அறுபது பக்கம் நாங்க வந்து எவிடன்ஸ் கொடுக்குறோம்.
ம். ம்.
அதுல முதல் பக்கத்துல நாங்க வந்து சொல்லியிருக்கிறோம், ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு கலெக்ட் பண்ணியிருந்தா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது கோடி இருக்கும்ட்டு.
ம். ம்.
எவ்வளவு டிஃபரன்ஸ்?
ம்ஹ்ம்.
முப்பத்தி ஒரு கோடி டிஃபரன்ஸ்.
ம், ம், ம்.
எவ்வளவு அக்யூரேட்டா நாங்க சொல்லியிருக்கோம்னு பாருங்க, எவ்வளவு க்ளோஸா நாங்க வந்து சொல்லியிருக்கோம், என்னங்கிறது சொல்லியிருக்கோம்.
ஓகே.
இது கவர்மெண்ட்டுக்கு வந்து விசாரிக்கும் போது கவர்மெண்ட் போய் கோர்ட்ல என்னன்னு சொல்றாங்க, கவுண்டர் ஃபைல் பண்ணல, கவுண்டர் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லி பொய் சொல்றாங்க ஒரு தற்குறி.
ம். ம். ம்.
ஆனா கிறிஸ்டல் கிளியரா கவர்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஜட்ஜி முன்னாடி சொல்லியிருக்காங்க, ஒன்பதரை லட்சம் மக்களை ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஏமாத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம். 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 ம், ம்.
அந்த வார்த்தைகள் இதுதான்.
ஓகே.
Cheated nine they've cheated ப்ராஜெக்ட்ல எங்கேயுமே சொல்ல கிடையாது.
ம், ம். ஓகே.
இங்கிலீஷ் படிப்பீங்களா?
ஓகே, ஓகே. படிப்பேன், படிப்பேன்.
நான் உங்களுக்கு டாக்குமெண்ட் அனுப்பிச்சுடுறேன். அங்க எங்க ப்ராஜெக்ட்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ம். Okay, okay.
அதெல்லாம் போய் கவர்மெண்டே போய் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வந்து இது மோசடி அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதான் அவன் தற்கொலை வந்து சொல்றான், இந்த மாதிரி வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட இண்டிபெண்டன்ஸ் டே ஒட்டுக்காதான் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ம். ம். ம், ம். ம், ம், ம். ம், ம்.
அது இப்ப வந்து தள்ளி போன உடனே உடனே வந்து சரி அப்ப அசோக்கு ஏதாவது ஒண்ணு கட்டுக்கதையை ஒண்ணு சொல்லி விடலாம், அசோக் மாத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனா போலீஸ் சுவமோட்டோவா கே கேஸ் எடுத்திருக்காங்க, அதாவது போலீஸ் தான் கேஸ் எஃப்ஐஆர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மாத்தி பேச.
ஓகே, ஓகே. ம். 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 ம்.
உங்களுக்கு சுவமோட்டோனா என்னன்னு புரியுங்களா?
ஓகே.
இல்ல அதாவது நான் உங்களோட தூண்டுதல் மூலியமா எடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்களா?
தூண்டுதல் பேரில் சோமோட்டோனா தானாக முன் வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு இல்லாம.
ம். Okay, okay.
ஆனா இந்த பட்ஸ் ஆக்ட் படி என்ன ஆகும் அப்படின்னா, பட்ஸ் ஆக்ட் படி ஒரு எஸ்ஐயோ ஒரு இன்ஸ்பெக்டரோ ரேங்க் தான் வந்து எஃப்ஐஆர் போட முடியும் அவங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா.
ம். ம். Okay. Oh!
உங்களுக்கு BUDS Act BUDS act B U D S பிடிஎஃப்னு போட்டீங்கன்னா அதுலயே
Right, right, right. Okay. ம். அதாவது இப்ப நீங்க தனியா வந்து கேஸ் போட்டா எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவங்க போட்டா தான் எடுத்துப்பாங்கன்னு சொல்றீங்களா? ம், ம்.
இதுல வந்து சோமோட்டாவாவே எடுத்திருக்கிறாங்க. நாங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம்.
Okay.
commissioner sir வந்து எனக்கு ரிப்ளையே கொடுத்திருக்காங்க.
Okay, okay, okay.
உங்க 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 நான் என்னோட இது ஆர்டிஐக்கு வந்து ரிப்ளையே கொடுத்திருக்காங்க. உங்க கம்ப்ளைண்ட் மேல இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோங்க ரிப்ளையே இருக்குது.
ம். ம்.
அதை நான் Facebookல போட்டிருக்கிறேன், போய் பாருங்க.
Okay, okay, okay.
அப்ப நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அப்ப நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
ஓகேப்பா. கண்டிப்பா.
ஆனா இந்த மாதிரி பட்ஸ் ஆக்ட் இப்படிதான் இன்ஸ்பெக்டர் தான் போய் சர்ச் பண்ண முடியும்.
ம்.
அவங்க வந்து எஸ்பி ரேங்க்ல இருக்கிற ஒரு ஒரு ஆபீசர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணலான்ட்டு இருக்கு.
ம்.
அது டவுட்ஃபுல்லா இருந்தா பர்மிஷன் கூட வாங்காம சர்ச் எல்லாமே பண்ணலாம், நடவடிக்கை எடுக்கலாங்கிற இது நம்ம சட்டத்துல சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதை தான் போலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
என்ன தப்பு?
ஓகே. ம், ம், ம்.
அப்ப நான் வந்து என்ன சொல்றேன், ஆமா நான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், அதாவது நான் பெட்டிஷன் கொடுத்திருக்கேங்கிறத நான் சொல்லுவேன், சுவமோட்டோவா கேஸ் கொடுத்துருக்காங்கிறத சொல்லுவேன்.
புரியுது, புரியுது. ம், ம். ம். ஓகே.
இதுல என்ன தப்பு இருக்கு?
ம். Okay, okay. புரியுது, புரியுது.
என்ன நடந்துச்சோ நான் சொல்லி
இப்ப அதே மாரி அடுத்த லெவலுக்கும் இந்த கம்பெனி வளர்றதுக்கு ம். ஆ இப்போ அடுத்த லெவலுக்கு இப்ப எம்டி அவரு பெயில் வாங்கி வெளிய வந்தாலும், பே அவுட் போடுறதுக்கு சான்ஸஸே இல்ல.
நூறு சதவீதம் சான்ஸ் இல்லை. அதுதான் நான் வந்து அந்த விஜய் கிருத்திக் வீடியோல பேசும்போது இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க இது இது கோர்ட்ல சொன்னாலும் எப்படி நல்லா கேட்டுக்கோங்க, உங்க நிறுவனம் நல்ல நிறுவனம்னு கோர்ட்ல சொன்னாலும் ஒண்ணு, அல்லது எம்டி வெளியே வந்துட்டு இந்த ஆறு மாச காசு எல்லா சிஎம் மெம்பர்ஸுக்கும் பணத்தை கொடுத்துட்டாலும் நீங்க சொல்ற இடத்துக்கு நான் வந்துடுறேன், நீங்க என் சட்டையை பிடிச்சு கேளுங்க.
ஓகே. ம். ஓகே. ம். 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 ஓகே. கோர்ட்ல இருக்கு. ம். ம். ஓகே. ம். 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 ஓகே. ஓகே. அதாவது கோர்ட்ல வந்து நல்ல நேரம்னு சொல்லிட்டு வெளிய வந்தாலும், பே அவுட்ட குடுத்தாலும், இத நீங்க வந்து கேளுங்க. ம்.
பெயில்ல வர்றது கிடையாது.
ம்.
இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம்னு கோர்ட்ல சொன்னாலும் அல்லது
இல்ல அதான் நான் நேரு ம். அதான் அது தீர்ப்பு வரக்கு நம்மளுக்கு டைம் ஆயிரும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஆமா.
இப்ப இப்ப ஏதாச்சும் ஒரு பேசிக்கா சொல்லணும் இல்லைங்க, நல்ல நிறுவனம்னு சொல்லிட்டுங்க.
ம். Okay, okay. ஆ. ம், ம், ம்.
ஓகேங்களா? இப்ப எங்க தரப்புல நாங்க சொல்றதுக்கு cheated nine point five lakh பீப்புள்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல,
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அதை ஏத்துட்டு தானே ஜட்ஜ்மெண்ட்ல ஜட்ஜே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, looking at the facts many people are சீட்டட்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த கேஸோட உண்மைத்தன்மைகளை பார்க்கும்போது நிறைய முதலீட்டாளர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்ல ஜட்ஜு சொல்லியிருக்காரு.
ம், ம், ம். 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 ம், ம், ம். அப்ப இன்னும் ஏன் மக்கள் வந்து கேஸ் குடுக்காம இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறீங்க?
இந்த வாட்ஸ்அப் அப்ளிகேஷன்
ம அப்ப இன்னும் வந்து இத்தன ஆ பத்து லட்சம் ஒன்பது லட்சம் பேர் ஒன்பது லட்சம் பேர்ல, இன்னும் கேஸ் குடுக்கறதுக்கு ஏன் யாருமே முன்னாடி வரல?
எக்ஸாக்ட் அதுதான் இப்ப வந்து அது அது என்ன பாதிப்பு ஏற்படும்னு சொல்றேன்.
ம்.
இப்போ இவங்க பெயிலு கேட்கும் போது, இப்ப நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து பத்து பேர் இருக்கிறாங்க, இவங்க அஞ்சு பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சு முப்பது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
அதை தூக்கி நம்ம அந்த சைடு வச்சிடலாம், தேவையும் கிடையாது.
ம். ம், ம், ம்.
இப்போ இந்த முப்பது பேர் வந்து கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்க, இல்ல இருபது பேர் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்க, இல்ல அஞ்சு பேர் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்கன்னா பெயில் கேட்கும் போது என்ன சொல்லணும்னா, இந்த அஞ்சு பேர்த்தோட காசை நான் கட்டுறதுக்கு தயாரா இருக்கேன் கோர்ட்ல, இந்த அஞ்சு லட்சம் ரூபா தானே ஏமாத்தப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, அந்த காசை நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் பெயில் கிடைக்கும்.
ம். ம், ம். ம். ஓகே. ம்.
இப்போ ஒரு ஆயிரம் பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த நிறுவனத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்ல, நூறு கோடி ரூபாய் இல்ல இல்ல அப்படின்னா என்ன ஆகும்?
ஓ! ஓகே. ம். ம். ஓகே. ம், ம்.
இல்ல பத்து கோடி ரூபாய் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆஹ் என்ன ஆகும்?
ம், ம்.
காசு அந்த நிறுவனத்துக்கிட்ட
ஓ! அப்ப அவரு வெளிய வர்றதுக்கு ம், ம், ம்.
வெளியே வர முடியாது. அப்ப விஜய் இது சத்யானந்தனால இப்ப வெளியே வர முடியல அப்படின்னா என்ன ஆகும்?
ஓகே.
விஜயராகவனுக்கு ஆபத்து.
ம்.
சோ இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம பாத்துக்கிறதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் பிச்சை எடுக்கிறேன், நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், எவங்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் வேணும்னு கேட்டிருக்கிறேன்.
ஓகே. ம். ம், ம், ம்.
கம்ப்ளைண்ட் பண்றா கம்ப்ளைண்ட் பண்றா ஏதோ போன் வந்துச்சான், என் ஆட்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு கேக்குறாங்க.
ஓகே.
நான் உங்ககிட்ட கூப்பிட்டு பேசுறேன், கௌதம் கிட்ட கூப்பிட்டு பேசுறேன்.
ம், ம்.
கௌதம் நான் பேசுறேன்னா இல்ல ஏதாச்சும் வேற யாராச்சும் பேசி அதுக்கப்புறம் நான் லைனுக்கு வந்தேனா?
ம், ம். நீங்க தான் பேசுனீங்க டைரக்ட்டா.
ரமேஷ் கிட்ட ரமேஷ் அண்ணன் கிட்ட பேசுறேன், நான் பேசுறேன். எம்எச்ஏ கிட்ட பேசுறேன், நான் பேசுறேன்.
ம்.
யாருகிட்ட பேசுனா நானே பேசுறேன்.
ஓகே.
அப்ப எதுக்கு நான் யாரையோ கூப்பிட்டுட்டு வரணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ நீங்க நீங்க பாமக வந்து ஒரு இதுக்கு கொடுக்க போகுது, அதாவது நான் தான் மாவட்ட செயலர், நான் கோயம்புத்தூர் ஹெட், போய் புகார் கொடுக்கும் போது அசோக் தனியா தான் போவா, பாத்திருக்கீங்களா?
ம். ம். ஓகே. ஆமாமா. பாத்தேன். பார்த்ததில்ல ப்ரோ. ஆ அந்த ஆனா அந்த வீடியோல மட்டும் பார்த்தேன்.
நீங்க
ம், ம். ம்.
எப்போ நீங்க போய் பாருங்க, நான் தான் போவேன். இதே என் சார்பா நான் போய் வேற ஏதாச்சும் வந்து கொடுக்க சொல்லணும்னா என்னோட டீம் அனுப்பிச்சுடுவேன், போய் வந்து நீங்க இதை பாருங்க அப்படின்னு.
ம். ம். ம், ம். ம், ம்.
ஏன்னா நான் வித்தியாசமான அரசியல்வாதியா இருக்கணும்ட்டு வெள்ளை வெள்ளை போட்டு அப்படிலாம் பண்றதெல்லாம் இல்லை, வேட்டி கட்டிட்டு அப்படியே மட மட வேட்டி கட்டிட்டு போறது இல்ல, ஒரு போஸ்டர் அடிக்கிறது இல்ல, ஒரு பேனர் வைக்கிறது கிடையாது.
ம். ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி நான் டிசிப்ளின்டா என்ன மக்கள், ஒரு பொலிட்டிஷியனோட முக்கியமான வேலை மக்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரிட்ஜா இருக்கணும், மக்களோட பிரச்சனைகளை கொண்டு போய் இதை சொல்லணும்.
ம், ம், ம். ஓகே. ம். ம். ம்.
போய் இந்த கேஸ் விட்டுருங்க, போய் என்னென்ன ஒர்க் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு குவாலிட்டியான ஒர்க், எத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும்.
ம். ம்.
ஸோ நான் அந்த அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இது சொல்றேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
நான் லீகலா ஃபைட் பண்றேன். பெட்டிஷன் வைக்கிறது ஒரு இந்த நிறுவனம் மோசடி நிறுவனம், இதன் மீது நடவடிக்கை எடுங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம், ம். ம், ம்.
டீடைல்டா இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு பெட்டிஷனும் பத்து பேஜ் அஞ்சு பேஜ் இருக்கும், அதுலயே கிளீனா சொல்லி இதுதான் நம்ம சட்டம், இப்படிதான் இருக்கு, இதுதான் தப்பு அப்படிங்கிறது கிளியரா சொல்லுது.
ம், ம். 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 ம்.